டேய் சிவா, என்னடா இந்த டீச்சர் எப்போ கிளாஸ் எடுத்தாலும் எனக்கு தூக்கம் தூக்கமா வருது.
எனக்கும் தாண்டா மச்சான், இந்த டீச்சர் கிளாஸ் எடுத்தாலும் எனக்கும் ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வந்துடுது.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா எந்த மயக்கம்.
ஐயோ, இதுக்கு மேல என்னால சத்தியமா முடியாதுடா, எனக்கு ரொம்ப தூக்கம் தூக்கமா வருது.
டேய் மனோ, சிவா, உங்களோட தூக்கத்துக்கு என்கிட்ட ஒரு மருந்து இருக்கு, என்ன தெரியுமா? என்ன டீச்சர் கிளாஸை விட்டு போக போறாங்களா? ஐயோ அது இல்லடா, அடுத்த பீரியட் பிடி பீரியடா. என்னது அடுத்த பீரியட் பிடியா?
என்னது அடுத்த பீரியட் பிடி பீரியடா? என்னது அடுத்த பீரியட் பிடியா? ஜாலியோ ஜிம்கானா.
டே என்ன ஃபர்ஸ்ட் பெஞ்சில் ஒரே சத்தமாக இருக்கு, அமைதியாக கிளாஸு கவனிங்க.
ஆ சரி டீச்சர்.
ஆ சரி டீச்சர்.
டேய் சுப்புவை பாருங்க, இவ்வளோ நேரம் நல்லா தூங்கிட்டு இருந்தேன், பிடின்னு சொன்னோன்னு பாரு அப்படியே எந்திரிச்சிட்டான். அதுதான் மச்சான் பிடியோட மகிமை. டேய் மனோ, சிவா, கண்ணா, அந்த பக்கம் கொஞ்சம் பாருங்கடா.
என்ன ஆச்சுடா? ஐயோ ஐயோ, மேக்ஸ் டீச்சர் பிடி பீரியட் ஒரு வேளை இவங்க கேட்டு வாங்கியிருப்பாங்களோ, அதை சொல்லறதுக்கு தான் இந்த பக்கம் வந்திருப்பாங்களோ.
கடவுளே, அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது. கடவுளே, பிடி பீரியட் போயிடணும், பிடி பீரியட் போயிடணும்.
மோனி டீச்சர் என்ன இந்த பக்கம்?
அது ஒன்றும் இல்லை டீச்சர், பொங்கல் செலிப்ரேஷன் வரும்ல, அதில் உங்களை வந்து டான்ஸுக்கு இன்சார்ஜாக போட்டிருக்கேன், அதை இன்ஃபார்ம் பண்ண தான் வந்தேன்.
ஆ சரி டீச்சர், நான் பார்த்துக்கிட்டேன்.
அப்பாடா, எனக்கு இப்போ தாண்டா நிம்மதியா இருக்கு. எங்க மேக்ஸ் டீச்சர் அடுத்த பீரியட் வந்துருவாங்களோன்னு ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தேன்.
ஐயா பெல் அடிச்சுட்டு பெல் அடிச்சுட்டு வாங்கடா, போகலாம் போகலாம் போகலாம்.
சார் எல்லாரும் எங்கே போகிறீங்க?
டீச்சர் இப்போ பிடி பீரியட், அதான் நாங்கள் எல்லாரும் போகிறோம்.
நான் வெளியே போனேன்னா நான் வெளியே போன பிறகு தான் நீங்கள் போகணும். நான் உள்ளே இருக்கிறது வரை என்னோட பீரியட் தான் இது. சிவா அன்புவை தவிர மற்ற எல்லாரும் பிடி விளையாட போங்க.
Sorry teacher, sorry teacher.
இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருங்க teacher, please teacher, please teacher.
டேய் மனு, இப்போ என்னடா பண்ண? அவங்க ரெண்டு பேரையும் பிடி பீரியடுக்கு எப்படி கூட்டிட்டு வரலாம்? டேய் சுப்பு, அதுக்கு என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்குடா. அது என்ன ஐடியா? நீ நம்ம டீச்சர்கிட்ட போய் அவங்கள்ட்ட மோனி டீச்சர் உங்களை கூப்பிட்டாங்கன்னு மட்டும் சொல்லு. அதுக்கப்புறம் அவங்க வேற வழி இல்லாம நம்ம ரெண்டு பசங்களையும் விட்டுருவாங்க.
சூப்பர் தான் மச்சான், வேற லெவல் ஐடியா. நான் இப்போவே அவங்க ரெண்டு பேரும் போய் கூட்டிகிட்டு வரேன். டீச்சர் உங்களை மோனி டீச்சர் கூப்பிட்றாங்க. ப்ளீஸ் டீச்சர், ப்ளீஸ் டீச்சர், இனிமேல் நாங்கள் எப்படி பண்ண மாட்டோம் டீச்சர், இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருங்க டீச்சர்.
இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விடு, இதுக்கப்புறம் என் கிளாஸில் இந்த மாதிரி பண்ணீங்க தொலைச்சிருவேன் பார்த்துங்க.
Thank you teacher.
Thank you teacher.
எல்லாரும் லைன்ல ஒழுங்கா நில்லுங்க. அவங்கவுங்க ஐடி கார்டை காட்டுங்க பார்ப்போம்.
டேய் சுப்பு, அங்கே கொஞ்சம் பாரு, அவர் ஐடி கார்டை செக் பண்ணார், நான் வேற ஐடி கார்டை எடுத்துகிட்டு வரல.
சரி வா, போய் கிளாஸ்ல போய் எடுத்துட்டு வரலாம்.
அட போடா நீ வேற, நான் காலையில் அவசரத்தில் சோத்து டப்பாவே எடுக்கலை, இதில் எப்படி இந்த ஐடி கார்டெலாம் எடுத்துகிட்டு வருவேன், மறந்துட்டேன்டா.
ஐயோ, இது வரையா? சரி வாங்கடா, போய் பார்த்துக்கலாம். சார் உள்ள வரலாமா?
வாரா சாவா, இதான் வரக்கூடிய நேரமா?
சாரி சார், சயின்ஸ் டீச்சர் ஒரு சின்ன ஒர்க் தந்தாங்க, அதை முடிச்சிட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிட்டு சார்.
சரி, ஃபர்ஸ்ட் ஒழுங்கா லைன்ல நில்லுங்க. டேய் சிவா, உன்னோட ஐடி கார்டு எங்க?
ஐயோ பார்த்துட்டாரா, இன்னைக்கு அவ்வளோதான் சார். அது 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 வந்து வந்து வந்து
என்னடா வாயில தபையில வாசித்துட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதை ஐடி கார்டு எங்கன்னு சொல்லு.
அது ஒன்றும் இல்லை சார், நான் வீட்டுக்கு போகும்போது பேண்ட் பாக்கெட்டில் ஐடி வச்சுருந்தேன்னா அம்மா துவைக்கிறதுக்கு ஆற்றுக்கு கொண்டு போனாங்களா, அம்மா பேண்ட் பாக்கெட்டில் இருந்த ஐடி கார்டை கவனிக்காமல் துவைச்சிட்டு இருந்தாங்களா, ஐடி கார்டு ஆத்தோட போயிட்டு சார்.
நீயும் அப்படியே ஆத்தோட போயிருக்க வேண்டியதானே, எதுக்கு ஸ்கூலுக்கு வந்த? இன்னைக்கு உங்களுக்கு எக்ஸசைஸ் மட்டும்தான் சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி ஹெட் மாஸ்டரோட ஆர்டர்.
என்னது எக்ஸசைஸா? இதுக்கா நாங்கள் அவ்வளோ தூரம் போராடி இங்கே வந்தோம்?
ஒன்.
இதுக்கு பேசாமல் மேக்ஸ் கிளாஸே இருந்திருக்கலாம்.